ஆண்டாள் தாயாருடைய பாடல்களிலே நாச்சியார் திருமொழி என்கிற அந்த பாடலிலே ஒரு பாடலுக்கு நாம் சில விளக்கங்களை தெரிந்து கொள்ளலாம், ஒரு கருத்து தெரிவித்துக் கொள்ளலாம் என்று செய்தோம். மார்கழி மாதம் முழுக்க நோன்பு இருந்தால் ஆண்டாள் இந்த கண்ணன் அவளை வந்து சேரவே ஒருவேளை காமனை தொழுதா வந்து சேருவாரோன்னு ஒரு நப்பாசை. கண்ணன் வந்து பாடியாச்சு, அதனால டிலே ஆகுது. ஒருவேளை காமன் நாம் பண்ணோம்னா வணங்கினா தாடிக்கொம்பு என்ற ஊரிலே இருக்கிற சவுந்தரராஜ பெருமாள் கோவிலில் வாரா வாரம் வியாழக்கிழமை ரதி மன்மதன் பூஜையே நடக்குது. இது கல்யாணம் ஆகாதவர்களுக்கு கல்யாணம் ஆகிறதுக்காக அந்த ரதி மன்மதனுக்கு பூஜை நடப்பது வழக்கமாக இருக்கிறது. அதனால காமனை தொழ முடிவெடுத்து பாடல் பாடுகிறார் ஆண்டாள். அனங்க தேவா என்றால் உடலற்றவன் என்று பொருள். ஒரு முறை சிவனால் எரிக்கப்பட்ட காமன் உடம்பு அற்று இருந்தான் என்று ஒரு புராணம் இருக்கிறது. தை மாதம் திங்கள் என்பது அருமையான சொல். ஆனால் அதை கிழமைக்கு மட்டுமே பயன்படுத்துகிறோம். முழுவதும் தரையை தூய்மைப்படுத்தி குளிர்ந்த நீர் தெளித்த மண் திரையில் இதிலே மண்டலம் என்பது மண்டல பூஜையாக இருக்குமோ என்ற ஐயம் கூட இருந்தது. ஆனால் ஒரு மண்டலம் என்பது 48 நாள். தை மாதம் 48 நாள் அல்ல, மாசி முதல் நாளே நோன்பு முடிக்கிறாங்க. எனவே இது அந்த மண்டலமாக இருக்க வாய்ப்பு இருக்காது என அந்த பொருளை நாம் நினைக்கலாம். மண்தளம் என்பது, தளம் என்பது இடம், கோவில், வீடு என்று பொருள்படும். அந்த காலத்திலே எல்லாம் மண் தரைதான். அழகிய நுண்ணிய மணல் கொண்டு கோலப்பொடி தெருவிலே இட்டு அலங்கரித்து வைக்கிறார்களாம். கோலம் புரையப்பட்ட தெருக்களின் அழகே அணி அழகு. அந்த காமதேவனிடம் இதை சொல்லுகிறாள் ஆண்டாள். இப்படி உன்னை தொழுதாலாவது நான் வாழ்வதற்கு இந்த மோசமான நிலையிலிருந்து நல்ல நிலை அடைய வழி கிடைக்குமோ என்று எண்ணி உன்னையும் உன் தம்பியான சாமனையும், காமனே உன்னையும் உன் தம்பியான சாமனையும் நான் தொழுகிறேன். வெப்பம் கொண்ட தழல், இந்த நெருப்பு இருக்கிறதே, அது உமிழும் சக்கரத்தை கொண்டவனாகிய வேங்கடவனுக்கு நான் என்னை ஒப்படைத்து விட்டேன். எனவே நான் அவனுக்கு உரியவளாகிவிட்டேன் என்று காமதேவனை நீயாவது கொஞ்சம் உதவி செய்யக்கூடாதா என்று சொல்வதாக இந்த பாடல் வருகிறது. பாடலை பார்ப்போம். தையொரு திங்களும் தரை விளக்கி தன்மண்டலமிட்டு மாசி முன்னால் ஐயனுன் மலர் கொண்டு தெருவணிந்து அழகினுக்கு அலங்கரித்து அனங்க தேவா உய்யவும் மாங்கொலோ என்று சொல்லி உன்னையும் உம்பியையும் தொழுதேன். வெய்யதோர் தழல் உமிழ் சக்கரக்கை வேங்கடவர்க்கு என்னை விதிக்கிட்டியே.
ஓம் நமோ நாராயணா கோவிந்தா கோவிந்தா. ஆண்டாள் திருவடிகளே சரணம். பீஸ் எவ்வளோ கட்டிக்கிற போய் ஆஃபீஸ் வாங்கினா அந்த கேட்டோம்.
ஃபீஸ் 5000 கட்டிக்கணும்.
மீதி பீஸ் கட்டு ஓடு, மீதி பீஸ் கட்டுற போடா, மொத்த பீஸ் கட்டுற.
மீதி ஃபீஸ் கட்டணும்.
எக்ஸாம் ஃபீஸே வந்துடுச்சு போ, ஃபீஸ் கட்டு.
நாளைக்கு எத்தனை கட்டிக்கணும்?
நாளைக்கு வந்து கட்டு, நாளைக்கு மாற்றிக்கலாம் போ, நாளைக்கு மாற்றிக்கலாம் போப்பா. நீ என்ன வெள்ளிக்கிழமையா கொண்டா நாளைக்கு நாளைக்கு கட்டணும்னா
சரிங்க சார், மொத்தம் 5000 சார். இப்போ அவங்க போயிட்டு எம்இசியில் திரும்ப சார்.
சேர்த்துருங்க. இவங்க எம்இஸ்ல பண்ணிட்டு இருப்பாங்கன்னா பண்ணுவாங்க.
நீங்கள் போடலைங்க சார். இது யாருக்கு போடலைங்க சார்?
ஹெச்ஓடி பிபி ஹெச்ஓடி போய் பார்ப்போம், பார்த்து அட்னஸில் பேர் எழுதி பார்த்துக்கோங்க. Okay right. இப்படி முதல் பாசுரத்திற்கு பொருள் சொன்னார்கள். அடுத்து இரண்டாவது பாசுரத்திலே தன் நோன்பின் சிரத்தையை இன்னும் விரிவாக சொல்லுகிறாள் ஆண்டாள் தாயார். எம்பெருமானிடம் என்னை சேர்க்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறார். மன்மதனே, வெள்ளை நிறத்திலே நுண்மையா இருக்கும் மணல் கோலப்பொடி, அதனால வீதியெல்லாம் அலங்கரித்து விடுவதற்கு முன்னே நதிக்கரைக்கு சென்று நன்றாக மூழ்கி நீராடி முள் இல்லாத விறகு சுள்ளிகளை எல்லாம் நெருப்பிலே போட்டு உனக்காக நோன்பை நான் செய்கிறேன். தேன் ஒழுகும் மலர்கள் உன் காதல் கணைகளை தொடுத்து கடல் போன்ற திருநிறத்தை உடையவனான எம்பெருமான் என்கிற இலக்கிலே போய் நான் அவனை அணைக்கும்படி நீ என்னை செலுத்த வேண்டும் என்று ஆண்டாள் செல்கிறார். வெள்ளை நுண்மணல் கொண்டு தெருவணிந்து வெள்வரை பதன் முன்னம் துறை படிந்து.
பச்சை 100 ரூபாய்ங்க.
ஓகே okay, thank you. Right, இருவர் ஒரு நிமிஷம். முள்ளும் இல்லா சொல்லி எரிமடுத்து முயன்று உன்னை நோக்கின்றேன் காமதேவா, கள்ளவிழ் பூங்கனை தொடுத்து கொண்டு கடல் வண்ணன் என்பதோர் பேர் எழுதி புள்ளினை வாய் பிளந்தான் என்பதோர் இலக்கினில் புகையெண்ணெய் எய்கிற்றியே என்று மன்மதனே, நான் மணல் கோலப்பொடியை போட்டு வீதியிலே அலங்கரித்திருக்கிறேன். நதிக்கரைக்கு சென்று மூழ்கி நீராடி முள் இல்லாத சொல்லியெல்லாம் நெருப்பிலே போட்டு உன்னை நோன்போடு அனுஷ்டிக்கிறேன். புஷ்பங்கள் எல்லாம் உனக்காக தொடுத்திருக்கிறேன். அப்பா மன்மதா, நீ பகவானிடத்திலே சென்று திருநிறத்தை உடையவனான கடல் போன்ற திருநிற உடையவனான எம்பெருமான் என்கிற இலக்கில் போய் நான் அவனை சேரும்படியாக நீதான் என்னை செலுத்த வேண்டும் என்று இரண்டாவது பாசுரத்திலே சொல்கிறார்.
மூன்றாவது பாசுரத்திலே ஊமத்தையினுடைய நல்ல மலர்களையும் முறுக்க மலர்களையும் கொண்டு மூன்று வேளைகளிலும் உன்னுடைய கால்களிலே நான் விழுந்து வணங்குகிறேன் காமதேவன். அப்ப காமதேவனுக்கு பிடித்த மலர் ஊமத்தை மலர், முறுக்க மலர். மூன்று வேளையும் நான் வணங்குகிறேன் அப்பா. அதற்கு பிறகும் என் ஆசை நிறைவேறாமல் இருந்தால் இவன் நமக்கு உதவுகிறேன் என்று சொல்லி அந்த வாக்கை மீறியவனாக நீ ஆகி விடுவாய். ஆனால் என் நெஞ்சிலே வருத்தத்தை உண்டாக்கி விடுவாய். வாயாலும் உன்னை நிந்திக்க கூடாது என்று நினைக்கிறேன். கொத்து கொத்தாக மலர்கின்ற மலர்கணைகளை தொடுத்து கொண்டு கோவிந்தன் என்று சொல்லப்படும் ஒரு திருநாமத்தை உன் நெஞ்சில் எழுதி வைத்துக் கொண்டு காமனே, வியத்தகு தன்மையான திருவேங்கடம் உடையான் என்று சொல்லப்படும் விளக்கினில் நான் சென்று சேருமாறு என்னை நீ நியமிக்க வேண்டும். ஏன்னா காமன் திருமாலின் மகன் அல்லவா? இப்போ அப்பாவை பிடிக்க மகனை ரெக்கமெண்டேஷன் பண்ணிக்கிறா அம்மா தாயா. மத்தனன் அருமலர் முறுக்க மலர் கொண்டு முப்போதும் முன்னடி வணங்கி தத்துவமினி என்று நெஞ்சறிந்து வாசகத்தழித்து உன்னை வைதிடாமே கொத்தலர் புங்கனை தொடுத்து கொண்டு இந்த என்பதோர் பேர் எழுதி வித்தகன் வேங்கடவானன் என்னும் விளக்கினில் புகை என்னை விதி கீற்றியே. நான்காவது பாசுரத்திலே பழையவனே, சுவர்களிலே உன்னுடைய பெயர்களை எழுதுகிறேன். சுறா மீன்கள் எல்லாம் வரையப்பட்டிருக்கும் கொடிகளையும் குதிரைகளையும் சாமரங்களையும் உடைய பெண்களையும் கரும்பு வில்லையும் உனக்கு நான் சமர்ப்பித்தேன். காமதேவா, சிறுவயது முதல் எப்பொழுதும் விரும்பி கிளர்ந்த என்னுடைய பெரிய மார்பகங்கள் எல்லாம் துவாரகைக்கு தலைவன் கண்ணன் அவனுக்கே என்று நினைத்து கொண்டு என்னுடைய உடல் இருக்கிறது, தொழுது இருக்கிறேன். ஆனால் விரைவாக நீ என்னை அவனுக்கு ஆக்க வேண்டும் என்று திருமாலின் மகனான மன்மதனை ரெக்கமெண்டேஷன் பரிந்துரை செய்வதற்காக வேண்டுகிறாள் அம்மா, வணங்குகிறாள். சுவரில் புராணனின் பேர் எழுதி சுரவனல் கொடிக்களும் சுரங்கங்களும் கவரி பினாக்களும் கருப்பு வில்லும் காட்டி தந்தேன் கண்டாய் காமதேவா. அவரை பிராயம் தொடங்கி என்றும் ஆதரித்து எழுந்த என் தடமுலைகள் துவரை பிரானுக்கே சங்கற்பித்து தொழுது வைத்தேன் கொல்லை விதிக்கிறியே. மன்மதா, ஸ்வர்க்கத்தில் வாழும் வேந்தர்களான தேவர்களுக்காக வேதம் அறிந்த இங்குள்ள பிராமணர்கள் தங்கள் வேள்வியிலே சமர்ப்பிக்க உண்டாக்கிய அந்த வேள்வி காட்டிலே தெரியும் ஒரு நரியானது புகுந்து அதை எடுத்துக் கொள்வதும் முகந்து பார்ப்பதும் செய்வது போல ஒரு வேள்வி செய்தால் அதிலே இருக்கக்கூடிய அந்த நுட்பமான அந்த பொருளை பத்திரமாக பார்க்க வேண்டும். ஆனால் நரி என்ன செய்யும் அதற்கு தெரியாது. ஆனால் அது பார்க்கும், முகந்து போகும். அதுபோல தன்னுடைய திருமேனியிலே, அதாவது திருக்கைகளிலே திருவாழியையும் திருச்சங்கையும் உடைய புருஷோத்தமன் எம்பெருமானுக்காக என்னுடைய மார்புகளெல்லாம் மனுஷர்களுக்கு கிடையாது. அப்படி ஒரு சூழல் ஏற்பட்டால் நான் இறந்து விடுவேன் என்று சொல்லுகிறார். வானிடை வாழும் அவ்வானவர்க்கு மறையவர் வேள்வியில் வகுத்த அவி வானிடை திரிவதோ நரி புகுந்து கடப்பதும் மோப்பதும் செய்வதொப்ப ஊனிடை ஆழி சங்கு உத்தமர்க்கு என்று உன்னித்து எழுந்த என் தடமுலைகள் மானிடவர்க்கு என்று ஏச்சுபடில் வாழகில்லேன் கண்டாய் மன்மதனே என்று சொல்லி முதல்ல 5 பாசுரங்கள் நிறைவு செய்கிறோம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஓம் நமோ நாராயணம். கோவிந்தா.